ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்மை வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் 1 நாளாகமம் 29:12.
ஐசுவரியமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. நம் தேவனிடத்திலிருந்து ஐஸ்வர்யமும் கனமும் வருகிறது. நாம் சில நேரங்களில் சோர்ந்து விடுகிறோம். நாம் சில நேரங்களில் துவண்டு போய் விடுகிறோம். பிரச்சனை வரும்பொழுது, போராட்டம் வரும்பொழுது, தேவைகள் வரும்பொழுது ரொம்ப நம்ம டிப்ரெஸ் ஆயிடுறோம். என்னப்பா இது, இப்படி ஒரு நெருக்கடியில் நான் வந்துட்டேனே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஐஸ்வர்யமும் கனமும் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவராலே நமக்கு கிடைக்கிறது. ஒரு சமயம் ஒரு குடும்பத்தார் ஒரு இடம் வாங்குவதற்காக சென்றிருந்தனர். அந்த இடத்தை வாங்குவதற்கு அவர்களுடைய கரத்தில் போதுமான பணம் இருக்கிறது. அந்த பணத்தை வைத்து அந்த இடத்தை வாங்க வேண்டும். அப்பொழுது அந்த இடத்தை வாங்குவதற்கு அவர்கள் முற்பட்ட போது அந்த இடம் அவர்களுடைய பண தேவையை கொஞ்சம் கூடுதலாக மாற்றியிருந்தது. இவங்க கையில் சில லட்சங்கள் இருக்கிறது. அது கூடுதலான 1-2 லட்சங்களை சேர்க்க வேண்டியது இருந்தது. அவர்கள் மிகவும் கலங்கினார்கள். அப்பொழுது என்னை பார்க்க வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டது, ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று இருக்கிறோம், அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீதியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அப்போ ஆவியானவர் அவர்களுக்கு விளங்க பண்ணினார், நீ வச்சிருக்கிற பணம் போதாது என்று நினைக்கிறாய், ஆனால் அவர் அவைகளை தேவைகளை சந்தித்து மீதமானதை எடுக்க பண்ணுவார். அவர் முதலாவது அதை நம்பவில்லை. அது எப்படி எங்களுக்கு என்னென்ன சோர்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் பின்பு பார்த்தீர்களானால் அவருடைய கரத்தில் இருந்த பணத்தை விட இன்னொரு மடங்கு, அவர்கள் வைத்திருந்த பணத்தை விட, அவர்கள் எத்தனை லட்சம் வைத்திருந்தார்களோ அதை விட அடுத்த அதே மடங்கு பணங்களை ஆண்டவர் அவர்களுக்கு தேவைகளை சந்தித்து ஆச்சரியமாய் இந்த இடத்தை வாய்க்க பண்ணி அவர்களை ஆசீர்வதித்தார்.
இது யாரிடத்திலிருந்து வந்தது? நம்முடைய தேவனிடத்தில். அவருடைய வார்த்தையின் மேல் நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது ஐஸ்வர்யமும் கனமும் அவரிடத்திலிருந்து வருகிறது. அவரே அதை வாய்க்க பண்ணுகிறார். இன்றைக்கு கனம் குறைவுபட்ட நிலையில் இருக்கிறீர்களா? தேவையோடு கூட இருக்கிறீர்களா? உங்கள் தேவைகளை சந்திக்க அவர் ஒருவரே போதுமானவர். ரெண்டு விஷயங்களை மட்டும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்: உண்மையும் விசுவாசம். நாம் அவரிடத்தில் உண்மையாய் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்க வேண்டும். அவருடைய சமூகத்தில் அவருக்காக நான் உண்மையுள்ளவனாய் இருக்கணும். என் வேலையில், என் காரியத்தில், எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவனாய் நான் இருக்கணும். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இந்த பூமியில் இந்த உலகத்தில் உண்மையாக இருந்த அவ்வளவுதான். நீங்கள் உண்மையாய் இருந்து பாருங்கள். முதலாவது அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காதானால் நாட்கள் செல்ல செல்ல பரலோகம் உங்களை அங்கீகரிக்கும். அங்கீகரிக்கிறது மாத்திரமல்ல, அவர் மேலுள்ள விசுவாசம் உங்களை கனமடைய செய்யும். இதை நீங்கள் பார்ப்பீர்கள். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை சார்ந்திருங்கள். ஆச்சரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே தான் வருகிறது. அவரிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. நாம் பெற்று அனுபவித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. ஆமேன்.